Sewingல பிகினர்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே சுடிதார் ஸ்டிச் பண்ணும்போது இந்த சைட் ஸ்லிட் ஸ்டிச் பண்ண ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சைட் ஸ்லிட் சரியா வரணும்னா ஸ்லீவ்ல இருந்து சீட் லைன் வர போடுற ஸ்டிச்சஸை சீட் லைன் கிட்ட வரும்போது இதே மாதிரி சிங்கிள் ஸ்டிச்சஸா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் சைடு ஸ்லிட்ல ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ண ஒரு இன்ச் இருந்தாலே போதும். பாட்டம்ல இருந்து சீட் லைன் ஸ்டிச் வர இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஜஸ்ட் ஒன் இன்ச்சஸ்ல எட்ஜ் தையல் போட்டுட்டு வாங்க. ஃபேப்ரிக்கை ஸ்க்ரீன்ல காட்டுற மாதிரி சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. சீட் லைன் கிட்ட வரும்போது நீடில நிறுத்தி டேர்ன் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஒன் இன்ச் கேப்ல சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி எட்ஜ் ஸ்டிச்சஸை போட்டுட்டு வாங்க. நெக்ஸ்ட் பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி செகண்ட் ஸ்டிச்சை போட்டுட்டு வாங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்க ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு சைட் ஸ்லிட் எங்கேயுமே மிஸ் ஆகாம பாட்டம் டு சீட் லைன் வர ஸ்டிச்சஸ் ஒரே லெவல்ல ஈக்குவலா இருக்கும். சைட் ஸ்லிட் ஸ்டிச் பண்றதுக்கு இது ஒரு ஒன் ஆஃப் the method தான். இப்போதான் புதுசா தையல் பழகுறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீட் லைன் கிட்ட வரும்போது இப்போ நம்ம செகண்டா போடுற ஸ்டிச் மட்டும் சீட் லைன்ல முடிக்காம சீட் லைன்ல இருந்து மேல ஒரு ஹாஃப் இன்ச் இல்லைன்னா முக்கால் இன்ச் தள்ளி ஸ்டிச் போடுங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணும்போது சுடிதாரோட சைட் ஸ்லிட்டோட லுக் நீட்டா இருக்கும். டேர்ன் பண்ணும்போது எப்பயுமே நீடில் மிஷின் உள்ள இருக்கிற மாதிரி வச்சு டேர்ன் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்டிச்சோட லைன் மிஸ் ஆகாம உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கும். அவ்வளோதான், சுடிதாரோட சைட் ஸ்லிட் லுக்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா சைட் ஸ்லிட்டை இந்த மெத்தட்ல ஸ்டிச் பண்ணி உங்க எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. நான் சொல்ற டிப்ஸ்லாம் எத்தனை பேருக்கு புரியுதுன்னு நானும் தெரிஞ்சுப்பேன்.